வருகின்ற ஒரு அரசு, அறிவித்த திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்தி வருகின்ற ஒரு அரசு. அதில் மாணவர்களுக்கான திட்டங்கள், இந்த மாணவர்களுக்கான திட்டங்களை அரசு சிறந்த முறையில் விரைவாக செயல்படுத்தும்.
ஒரு சின்ன ரிப்போர்ட்.
லேப்டாப் மாணவருக்கு அறிவித்த முன்பு ஓராண்டு கொடுக்கப்பட வேண்டிய லேப்டாப் மற்றும் அதற்கு முன்பு ஓராண்டு கொடுக்கப்பட வேண்டிய லேப்டாப், 2 வருடங்களுக்கான லேப்டாப் இன்னும் இந்த குறிப்பாக இன்னும் ஒரு 15-20 நாட்களுக்காக வழங்கப்படும்.
15,700 பேருக்கு, 15,700 பேருக்கு
15,700 பேருக்கு இந்த லேப்டாப் வழங்கப்படும். இந்த 2 ஆண்டுகளுக்கு
விடுபட்டு போனது.
விடுபட்டது.
சில நாட்கள்ல.
எப்போ சார்? 15 நாள்.
15 நாளில் டெண்டர் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. இப்போது கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி கொடுக்கணும்.
இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம் கண்டிப்பாக. 15 நாள்.
சார், இந்த
மிகுந்த மகிழ்ச்சி.
சார், அதாவது
வேற ஏதாவது நமக்கு 26ல் அது எதிரொலிக்குமா ஐயா? 26ல அதே எதிரொலிக்குமா? அந்த நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக, நிச்சயமாக.
நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் 2026 சந்திக்க போறீங்களா? எப்போ கேட்டாலும் நீங்க தேர்தல் வரும்போது பார்க்கலான்றீங்க. அந்த கூட்டணியில் தான்
தேர்தல் வரப்போகுது, இப்போ வரும்போது சொல்லுவோம், தெரியும், அப்போ தெரியும்.
இல்ல, நீங்க உறுதியா சொல்லலாம். அந்த மாநில தலைவர் ராமலிங்கம் என்ன சொல்றாரு, நீங்க அவர் கூட்டணியில் தான் இருக்கீங்க, முதலமைச்சர் தான் ரங்கசாமி தான், அவர் தான் வேட்பாளர்.
இப்போ என்டிஏ கூட்டணி தான் பேசிட்டு உட்காந்துருக்குறோம்.
இல்ல இல்ல, நீங்க அந்த 2026ல அந்த கூட்டணியில் தான் இருப்பீங்களா?
என்டிஏ அரசு தானே இது. என்டிஏ அரசு தான் அதுதான் பதில் சொல்லிட்டு இருக்கிறான்.
26லயும் தொடருமா?
மிகுந்த மகிழ்ச்சி.
26ல தொடருமான்னு தான் கேட்கறேன், வேற எதுக்கு?
இல்லை, நேற்று
தொடருமா இந்த கூட்டணி தொடருமா?
தேர்தல் அறிவிக்கும் பொழுதெல்லாம் அப்போது தேர்தல் சமயம் பேச வேண்டியது வேறு நிறைய இருக்கும்,
இல்லை, நேற்று
இல்ல, ஒரு வலுவா சொல்ல மாட்டீங்களே நீங்க.
அது வேறு செய்தி. இப்போது திட்டங்களை இந்த என்டிஏ அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்படுத்துதல் எப்படி இருக்குது என்பதை பற்றி தான் பேசி செயல்படுத்திட்டு இருக்கோம்.
இல்லை, நேற்று கூட ஒரு மீட்டிங்,
வருவோம்.
இல்ல, அவங்க மீது
நேற்று கூட
அதாவது எங்கள் தேர்தல் வந்து மிகுந்த மகிழ்ச்சி, வெற்றி பீகாரில் கிடைச்ச வெற்றி மிகுந்த மகிழ்ச்சி.
அதிருப்தி இருக்கீங்களா?
சார், நேற்று கூட ஒரு மீட்டிங்கில் பேசும்போது ஒன்றிய அரசு நாம் கேட்கிற நிதியெல்லாம் வந்து கொடுக்குது, செயல்படுத்துன்னு சொல்லியிருக்கீங்க. அனைத்து திட்டங்களை செயல்படுத்துன்னு சொல்றீங்க.
அதில் நாங்கள் மறுக்கலை, யாரும் நாங்கள் மறுக்கல.
அதனால இந்த கூட்டணி வரும் தேர்தலில் தொடருமான்றதுதான் எங்களுடைய
அதே சமயம் இன்னொன்று சொல்லியிருந்தேன்ல, எங்களுக்கு மாநில அந்தஸ்து கேட்பது நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி கேட்டுக்கிட்டே இருப்போம், கேட்போம், கிடைக்க நம்பிக்கை இருக்குது.
இப்போ மாநில அந்தஸ்து கொடுக்கல,
அதையும் சொல்லியிருந்தேன்ல, அது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு
மாநில அந்தஸ்து கொடுக்கலன்னா கூட்டணி குறித்து மறுபரிசீலனை செய்வீங்களா? அப்போ
நாங்கள் எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி கொண்டே இருப்போம்.
பிசிஎஸ் ஆஃபீஸர் அண்டர் செக்ரட்டரிக்கு இடமாற்றம் தரும்போது கோப் போட்டு அனுப்புனீங்க, இது வரைக்கும் வரல. எந்த நிலைமையில இருக்குது?
நிர்வாகத்தில் சிலது சில நேரங்களில் வர வேண்டிய நேரத்தில் வரும்.
நிர்வாகம்னா ஆளுநரா?
நிர்வாகன்றது எல்லாமே, நிர்வாகம் என்பது அரசினுடைய நிர்வாகன்றது.
இந்த துணைநிலையா
சார், அமைச்சர் ஜான்குமாருக்கு இது வரைக்கும் இலாக்கா என்ன காரணம்?
ஒதுக்குவோம்.
இல்ல ஏதாவது கருத்து வேறுபாடு உங்களுக்கும் பாஜக தலைமை கருத்து?
யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, ஒதுக்குவோம்.
சரி, புதியவர்கள்லாம் நிறைய பேர் வந்து அரசியல் கட்சி துவங்குறாங்க, நிறைய நிறைய பேர் துவங்குறாங்க.
மகிழ்ச்சி, வரவேற்கிறோம்.
பார்வை
வரவேற்கிறோம்.
முடிச்சிடலாம், விடுங்க.
யா.
சமூக சேவகர்ன்ற பேர்ல அவங்க வந்து பாஜகவோட
அது அப்ப
இல்ல, அது இல்ல.
ராஜா.
கட்சி தொடர்றதை பற்றி கேட்டீங்க. கட்சி தொடர் யாரும் தொடங்கலாம், ஜனநாயகத்தில் யாரும் தொடங்கலாம்.
இல்ல அவங்க குறிப்பா
அது வரவேற்கத்தக்க தொடங்கலாம். அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தொடங்குறாங்க.
சார், உங்களுடைய
ஜனநாயக நாடு தானே, யாரும் தொடங்கலாம்.
கட்சி தொடங்கலாம்.
உங்களுடைய தொகுதிகளில் குறி வைத்து அவர்கள் வராங்க பாஜக.
ஏம்பா, என் தொகுதியில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை,
என் தொகுதியில் வந்து ஜேசிஎம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் விடுங்க.
யார் போனாலும் எங்கே போனாலும் எந்த குறி வைத்து போனாலும் பணிகள் செய்யலாம். அது அவருடைய உரிமை. ஏன்னா இல்லை, அது தேர்தல் சமயத்தில் தெரியும்.
இல்ல, உங்களை பத்தி தொடர்ச்சியா அவங்க விமர்சனம்
யார் யாருடைய மக்கள் யார் யாரை ஒத்துக்கிறாங்கன்றது தேர்தல் நேரத்தில் தெரியும்.
திடீரென்று ஒரு
யார் போய் எங்கே வேணாலும் என்ன சொல்லலாம்.
சார், புதுவை மாநிலத்துக்கு தொடர்பு இல்லாதவர்கள் வந்து நீங்க நீண்ட காலம் ஆட்சியில் உங்களை விமர்சிக்கிறாங்கல்ல
சார்? நீ கேட்க வேண்டிய கேள்வி அங்கே கேட்க வேண்டிய கேள்வி சார் என்கிட்ட கேட்குறீங்க?
இல்ல, உங்க ஆட்சி சரியில்லை, ஊழல் ஆட்சி, முறைகேடு நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
அது மக்களுக்கு தெரியும்.
அவங்க கூட பாஜகவினரே தொடர்புல இருக்கிறாங்க.
அது எப்போ பதில் சொல்லுவோமோ அப்போ சொல்லுவோம்.
இல்ல சார், அவங்க கூட பாஜகவினரே தொடர்புல இருக்காங்க.
இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் எப்போ பதில் சொல்லுவோம் அப்போ சொல்லுவேன்.
இல்ல சார், சார்லஸ் மார்டின் கூட பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்புல இருக்காங்க. அப்ப அவங்களும் இதுக்கு ஒத்துக்கிறாங்களா இந்த ஆட்சியை பத்தி? அந்த கேள்வி எழுப்புது இல்ல.
அதாவது ஜனநாயக நாட்டில் எந்த அமைப்பும் சரி எந்த கட்சியும் சரி பேச வேண்டிய உரிமையில் பேசுகிறாங்க.
இல்ல பேசுறாங்க,
அது பதில் சொல்ல வேண்டியது சொல்லுவோம். அரசியல் உள்ள பதில் சொல்ல வேண்டியது சொல்லுவோம்.
இல்ல உங்க ஆட்சியை குறை சொல்றாங்க, அவங்க கூட பாஜகவினரே கூட்டு சேர்ந்து
இல்ல, இப்ப பதில் சொல்ல பிறகு பதில் சொல்லணும்னு சொல்றீங்களா?
எப்போ வேணாலும் பதில் சொல்லுவோம். அதை சொல்லுவேன்.
சரி,
நேரம் சமயம் வரும்போது பதில் சொல்லுவேன். ரைட், சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
இல்ல இல்ல இப்போ
இல்ல, சட்டமன்ற தலைவர் இல்ல, சட்டமன்ற தலைவர் இங்க தானே இருக்காரு.
இல்லை இல்லை, நீங்கள் இதை விடுங்க. எப்போ பதில் வருமோ அப்போ வரும்.
சார், இந்த மஞ்சள் அட்டைக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தீங்க.
சரி, அது கேளுங்க.
எப்போ அதை கொடுக்க போறீங்க? இருந்து கொடுக்க போறாங்க.
அது கொடுப்போம்.
கோதுமை கூட சொல்லியிருந்தீங்க.
கோதுமை இன்னும் ஒரு வாரத்தில் கொடுப்போம். டெண்டர்லாம் முடிஞ்சு போச்சு, சப்ளையர் கொடுக்க போகிறாங்க. இன்னும் ஒரு 10 நாள் 5 நாள் அதுவும் கோதுமை
இந்த சிகப்பு அட்டைக்கு உயர்த்தப்பட்ட பணத்தையும் சேர்த்து கொடுக்க போறீங்களா? எப்போ?
எதுக்கு 1000 ரூபா?
2500.
அது முதல்ல மஞ்சள் அட்டைக்கு 1000 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அது வரும். அதுக்கடுத்து அது
அதே மாதிரி சட்டமன்றத்தில் வந்து காமராஜர்
வேலை கொடுத்துருக்காங்க.
15 லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க.
15 லட்சம் நாட்கள் அந்த இது அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க.
வேலை நாட்களை
12லேருந்து 15.
அது விரைவில் அவங்களுக்கு அந்த வேலை கொடுப்பாங்க.
அந்த 100 நாள் ஏற்கனவே வேலை செஞ்சவங்களுக்கு வந்து
போட்டாச்சு, போட இன்னைக்கு போட்டாங்கப்பா. அது ஆல்ரெடி பெய்டு.
போட சொல்லு.
இந்த வடகிழக்கு பருவமழை தீவிரம் நம்ம எல்லாம் முன்னேற்பாடுகள் பண்ணியிருக்கோம்.
புரியல. மழை சம்பந்தமாக இந்த பருவகால மழை அது எப்பொழுது வருமோ அப்போல்லாம் வந்து நாங்கள் அதை சந்திப்பதற்கு தயாரான நிலையில் நம்முடைய எல்லா துறையும் இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் வந்து எப்பொழுதுமே அது தயார் நிலையில் எங்களுடைய அரசு அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும்.
இது செலெக்ஷனுக்கு அறிவிப்பு வெளியிடும்னு சொன்னாங்க, இது வரைக்கும் வரல. அது எந்த லெவலில் இருக்கு?
என்னன்னு புரியல.
SI sub inspector
SI sub inspector
Call fall பண்ணிட்டீங்க, இன்னும் எக்ஸாம் எதுவும் வைக்கல.
call for பண்ணு, அதுக்கான அறிவிப்பு அது எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, டைம் ஆகிட்டு இருக்கு, ஏஜும் பார் ஆகுது.
சீக்கிரம் வரும். ஆமாம், 67 போஸ்ட் என்னமோ எடுக்கிறாங்க, விரைவில் வரும். நீங்கள் பார்க்குறீங்க, இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அரசினுடைய காலி பணியிடங்கள் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்த பணியிடங்களை இந்த அரசு நிரப்பி கொண்டு வருகின்றது. கடந்த ஆட்சி இருந்ததா? இல்லை. ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் ஒரு 5000 இளைஞர்கள் வேலை கொடுக்கக்கூடிய நிலையில் முடிவுகள் எடுத்து இப்பொழுது அந்த பணியிடங்கள்லாம் நிரப்பப்பட்டு வருகிறது. இப்போ தேர்வு முறையில் நிரப்பப்பட்டு வருகின்றது. அதனால் தேர்வு நடத்தி அந்த தேர்வு செய்து பணியாணை கொடுக்கின்ற பணிகள் நடந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ போட்டு பார்த்தீங்கன்னா
நேற்று கூட 367
இன்னைக்கு 354 போஸ்ட், 354 போஸ்ட்,
யூடிசி போட்டிருக்காங்க. அடுத்த தேர்வு போய் நர்ஸு ஃபில்லப் பண்ணிட்டு வரோம் ஹாஸ்பிட்டலில்.
354.
விஓ இப்போ 104 பேருக்கு நம்ம கலெக்டரேட் நம்ம இதில் கொடுக்க போகிறாங்க. இதில் ஆணை கொடுக்க போகிறோம்.
Sir sir sir
இப்போ கூட 300
இப்போ முன்ன தேர்வு செய்யப்பட்ட
sir
சொல்லித்தானே இருக்காங்க, டைரக்ட் தான் இருக்காங்க.
அசிஸ்டன்ட், நேரடியான அசிஸ்டன்ட் அந்த போஸ்ட் வந்து இப்போ ஆர்டர் கொடுக்க போகிறோம், செய்து கொடுக்க போகிறோம். இந்த ஆட்சியில் தொடர்ந்து செய்துகிட்டே இருப்பது மாதிரி பணியில் நிரப்புவதெல்லாம் அரசு பணியிடங்களை நியாயமான முறையில் தகுதியானவர்களுக்கு வேலை கொடுக்கின்ற நிலையில் அந்த பணிகள் நிரப்பப்பட்டு வருகின்றது.
நேற்று கூட 367 பேர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
sir வாக்காளர்
கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
367 பேர் நேற்று கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு 354 பேருக்கு,
அடுத்து வந்து எஸ்ஐ, பிசி, இந்த
367.
354.
இதெல்லாம் மறுபடியும் கால்ஃபர் பண்ணுறாங்க, வரும்.
அதெல்லாம்
அநேகமாக இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் அந்த கிரவுண்ட் டெஸ்ட் நடக்கும்.
பாரு, சரியாக பார்த்துட்டு வா. நீ பாரு, 354,
கிரவுண்ட் டெஸ்ட்டு நடக்கும்.
சார் வாக்காளர் வாக்கு திருட்டுன்னு சொல்லி வாக்காளர் சிறப்பு திருத்தப்படி
அதுக்கெல்லாம்
354
எதிர்கட்சியில் வந்து வாக்கு திருட்டு தொடர்ந்து நடைபெறுதுன்னு சொல்லி.
எங்களுடைய திட்டங்கள் சிறந்த முறை செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. சட்டமன்றத்தில் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் இந்த அரசு செயல்படுத்தும்.
முழுமையாக நிறைவேற்றியாச்சு.
ரைட், நன்றி, வணக்கம்.